நடுரோட்டில் வைத்தே தாலி கட்டிய மனைவியின் கைகளை வெட்டி வீசியுள்ளார் இளைஞர் ஒருவர். ஆத்திரம் அடங்காத அவர் மீண்டும் அடுத்தடுத்து சரமாரியாக மனைவியை வெட்டி படுகொலை செய்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அங்கு நடந்தது என்ன பார்க்கலாம். திருநின்றவூர் பெரிய காலனி பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டீபன் ராஜ். இவர் விசிக நகர செயலாளராக இருந்து வருகிறார். இவரது மனைவி கோமதி 26வது வார்டு விசிக கவுன்சிலராகவும் திருநின்றவூர் நகராட்சி வரி விதிப்பு குழு தலைவராகவும் இருந்து வந்தார். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் இவர்களுக்கு 4 ஆண் குழந்தைகள் உள்ளனர். இந்த நிலையில் கவுன்சிலர் கோமதிக்கு வேறொரு நபருடன் தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் கணவர் ஸ்டீபன் ராஜுக்கு தெரிய வரவே கோமதியை கண்டித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் கவுன்சிலர் கோமதி நேற்று இளைஞர் ஒருவருடன் நடுக்குத்தகை பகுதியில் நின்று பேசிக் கொண்டிருந்ததாக ஸ்டீபன் ராஜுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை கேட்டு ஆத்திரத்தின் உச்சத்திற்கே சென்ற ஸ்டீபன் ராஜ் நடு ரோட்டில் வைத்தே மனைவி கோமதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றவே தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் கோமதியின் தலை, முகம், கழுத்து என பல இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இந்த கொடூர தாக்குதலில் கோமதியின் கை துண்டாகி தனியே விழுந்துள்ளது. இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே கோமதி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அடுத்து ஸ்டீபன் ராஜ் திருநின்றவூர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் ஸ்டீபன் ராஜை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காதலித்து திருமணம் செய்து கொண்ட காதல் மனைவியை நடுரோட்டில் வைத்தே கணவன் வெட்டி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.